Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு மூணு விஷயத்தை நாம் நினச்சி அதில் இருக்கக்கூடிய நல்லதையும் அதில் இருக்கக்கூடிய தீமைகளையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி அது மூலமாக ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் ஈஸியாக படிக்கலாம், தேர்ச்சி அடையலாம். தேர்ச்சி அடைஞ்சால் வெற்றி பெறலாம். வெற்றி பெற்றால் உங்களை கேவலப்படுத்தினவங்க உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு கூட தகுதி இல்லாதவர்களாக உங்கள் வெற்றி அவர்களை மாற்ற செய்யும். அப்போ இந்த மூணு விஷயங்கள் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு நாம் முக்கியமாக விஷயமா நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மனிதர்கள் இந்த மூணு விஷயத்தை வச்சு தான் அவங்க தன்னுடைய வாழ்க்கையை கடவுள் தீர்மானிச்சதா தீர்மானிக்கிறாங்க. கடவுள் எந்த இடத்துலையும் ஒரு மனுஷனுக்கு அழிவையோ தோல்வியோ கொடுக்கணுன்ற பாடத்தை சொல்லவே இல்லை. ஆனால் மனுஷன்தான் தனக்கு கடவுளாகி தன்னுடைய தீர்ப்பை தானே எழுதுறான். ஒரு நீதிபதி தன்னோட தீர்ப்பை தானே எழுதுற மாதிரி அதுல இருக்கக்கூடிய சாதகங்களை மட்டும் பார்க்கறா, பாதகத்தை பார்க்கல. அப்ப அந்த மூணு விஷயங்கள் என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஒரு மனுஷன் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த தோல்விக்கு பின்னாடி காரணத்தை அவனால கண்டுபிடிக்க முடியல. எவ்வளவோ கண்டுபிடிக்கிறான், இதுதான் இருக்கும், கர்மா, கடவுள் நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கல, இல்லை நம்ம முயற்சி சரியில்லை. இந்த மூணு விஷயந்தான் அவனுக்கு தொடர்ந்து அவன் வாழ்க்கையில பிரச்சனையா இருக்குது அப்படின்றத அவன் தீர்க்கமா நம்புறான். இந்த மூணு விஷயத்துல எது எது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல் விஷயம், நான் முயற்சி நிறைய செஞ்சும் என் வாழ்க்கையில நான் தோத்துட்டேன். முதல் பாயிண்ட் இது. தோத்ததுக்கு காரணம் முயற்சி செஞ்சும் நான் வாழ்க்கையில தோத்துட்டேன்றான். இது உண்மையா பொய்யான்றதை நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது, கடவுளுக்கு என் மேல பார்வை திருப்பவே இல்லை, கடவுளோட பார்வை பட்டுச்சுன்னா நான் குபேரன் ஆயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறான். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, இவன் ஆன்மீகத்துல இருக்கிறதால இவனுக்கா ஒரு நினைப்பு, கர்மா நமக்கு வழிவிடலை, கர்மா அவ்வளோ பெரிய கர்மா இருக்கு, அதனால தான் நான் தோல்வியை தழுவிக்கொண்டு இருக்கிறேன். இந்த மூணுல ஏன் உங்களுக்கு தோல்விகள் வந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எல்லாம் தயாராக இருந்துக்கோங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்தெந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கோ அதை டைம் போட்டு எழுதுங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த டைமில் இருக்கக்கூடிய விஷயத்த, அந்த டைம் மினிட்ஸில் இருக்கக்கூடிய விஷயத்த மறுபடியும் கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நோட்ஸ் எடுங்க. ஏன்னா பேசிகிட்டு இருக்க பேசிருக்க நோட்ஸ் எடுத்தால் அது உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். அதுக்காக அப்போ இந்த மூணு விஷயத்த முதல் அவன் முயற்சி செய்தும் ஏன் தோல்வி அடைகிறான்? இதுக்கு உங்ககிட்டேருந்து பதில் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். அப்போ முயற்சி செஞ்சால் வெற்றி பெறணும், ஏன் முயற்சி செய்தால் இங்கே தோல்வி அடையுது? இதுக்கு என்ன பதில்? அப்போ நான் முயற்சி பண்ணலையா? நான் உங்ககிட்ட சொல்லுவேன், நீங்கள் முயற்சி பண்ணலை, முயற்சி பண்ணலை, சரியாக உழைக்கலை, அதனால தான் தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா என் மேலே நீங்கள் செம்ம கோபத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமா, நான் முயற்சி பண்ணலைன்னு நீங்கள் பார்த்தீங்களா, நான் உழைக்கலை அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு. அப்போ அந்த கோபத்துக்கு நியாயமானதும் இருக்குது. ஏன்னா நீங்கள் முயற்சி செஞ்சதாலையும் உழைச்சதாலையும் தான் நீங்கள் கோவப்படுறீங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். இப்போ நீங்கள் எங்கே வந்து தோல்வி அடைஞ்சிங்க, முயற்சி பண்ணீங்க, உழைச்சிங்க, பொறுமையாக இருந்தீங்க, நம்பிக்கையோடு இருந்தீங்க, சகிப்பு தன்மையும் வச்சிங்க, ஆனால் எங்கே தோத்தீங்கன்ற ஒரு பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். இந்த பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக கேட்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய விஷயங்கள் என்ன அப்படின்றது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புரியும். அப்போ ஒரு விஷயத்த நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ எங்கேயோ ஒரு மைனஸ் இருக்குது, அதனால தான் அத்தனை முயற்சிகளும் தோல்வி அடைஞ்சது. இதை நீங்கள் ஒத்துக்கிட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் புத்தி கொஞ்சம் இன்னும் பயங்கரமாக வேலை செய்யும். இப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் உங்களுடைய மனநிலையை பொறுத்து அவங்களும் அதே மனநிலையில் இருப்பாங்க அப்படின்றது நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதை நம்ம அன்பே சாயில அடிக்கடி சொல்லியிருக்கோம். அதுக்கு நம்ம ஏற்றுக்கிட்டோம் அந்த உண்மையை. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள், அதை வச்சு தான் அவன் வாழ்க்கையை வாழ்ந்தான், வாழ்க்கை நடத்துகிறான், வாழ்க்கையை நடத்துவான். அப்போ என்னுடைய அனுபவங்கள் வேற, உங்க அனுபவங்கள் வேற. இதை பொதுவான நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம பேசுகிறோம் இல்லையா? அப்போ சில பேர் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எனக்கு யாரோ பில்லி சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு அவன் அந்த வாழ்க்கையை ஒட்டியே அவன் திங்க் பண்ணுவான். அவனுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாலாம் நோய் தீராது. அவனுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது இடத்துல மந்திரிச்சாதான் அப்பாடா எனக்கு யாரோ பில்லி சூனியம் வச்சாங்க, அது இப்போதான் இந்த மந்திரிச்சதன் மூலமா அது சரியாச்சுன்னு அவன் நம்புனா அதனால அது போயிடுச்சு.
இப்போ இன்னும் சில பேர் அவங்க வீட்டை சொல்கிறாங்க, எப்போ நீ கோயிலுக்கு வந்து பூஜைக்கு எல்லாம் பண்ணலாம் சரியாயிடும். இல்லை இல்லை எனக்கு நல்லா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க, என்னோட உடம்பை செக் பண்ணட்டும் அப்படின்னு. டாக்டர்கிட்ட போகிறாங்க, உடம்பை செக் பண்ணுறாங்க. உடனே சொல்கிறாங்க டாக்டர்ஸ், இல்லை ரொம்ப பலகீனமாக இருக்கீங்க, நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்குனீங்கன்னா சரியாயிடும். அதே மாதிரி வீட்டுக்கு வரான், சாப்பிட்றான், நல்லா தூங்குறான், சரியாயிடுச்சு. இப்போது அதுலேயும் நோய் இல்லை, இதுலேயும் நோய் இல்லை. இவனுக்கு எதில் நோய் வந்தது? மனநோய். அப்போ அவன் வாழ்க்கையை அவன் எப்படி அதை பார்க்கறானோ அப்படிதான் இருக்குதுன்றத நம்புறான். இது எல்லா ஹியூமனுக்கும் பொருந்தும், எனக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் பொருந்தும். அப்பா அம்மா எப்பயுமே இப்படிதான் சண்டை போடுவாங்க அப்படின்னு ஏன் குழந்தை நினைக்குதுன்னா, அவன் இந்த குழந்தை கண்ணு முன்னாடி அவங்க அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்பாவும் அம்மாவும் சண்டையே போட மாட்டாங்க, எப்படி சண்டை போடுறாங்க எனக்கு ஆச்சரியமா இருக்குதுன்னா, அவங்க வீட்டுல அவங்க அப்பாவும் அம்மாவும் சண்டை போடாம இருந்ததால. புரியுதா உங்களுக்கு? குழந்தையோட மனநிலை எப்படி ஆரம்பிச்சிருக்கோ, அது எதெல்லாம் பார்க்குதோ அதுதான் அதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போ உங்க மைண்டுக்குள்ள சில விஷயங்கள் ஓடுது. நம்மளுடைய குழந்தைங்களை திருத்தலாம், நம்ம கணவரை திருத்தலாம், மாமியாரை திருத்தலாம், ஃப்ரெண்டை திருத்தலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறவரை திருத்தலாம். இந்த தப்பு கொஞ்சம் அரகண்டா இருக்காங்க, கொஞ்சம் அதாவது அரைக்கத்தனமா இருக்காங்க அப்படின்னு நினைச்சு நாம அவங்க கிட்ட திருத்த முயற்சிகள் செய்யும் போது நம்ம தோத்துடுறோம். ஏன் அப்படின்னா அவங்களோட நல்ல விஷயத்தை நாம பேசிதான் அவங்கள திருத்த முடியும்னு அன்பே சாயில சொல்லியிருக்கோம். அப்படி தெரியலனாலும் கேட்டுக்கோங்க, அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய நல்ல பண்புகள் இருக்கும். எல்லா மனுஷனுக்கும் நல்ல பண்புகள் இருக்கும். அவங்க திறமை பேஸ் பண்ணியோ இல்லை சைக்காலஜிக்கலாக அவங்க நல்ல விஷயங்களை பேஸ் பண்ணியோ நிச்சயமாக இருக்கும். அந்த அட்ராக்ஷன் எந்த மனுஷங்கிட்டையும் ஒரு அட்ராக்ஷன்ஸ் இருக்கும். என்கிட்ட இருக்கும், உங்ககிட்ட இருக்கும், எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை வச்சு நாம அவங்கள மாற்றணும்னு முயற்சி பண்ணா நிச்சயமா மாற்றலாம். ஆனால் எங்க நீங்க தப்பு பண்றீங்க? நல்ல விஷயத்த சொல்றீங்க, இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அதே நேரத்துல சில நேரத்துல அப்படியே பொங்கிடுறீங்க. நீ இப்படியே இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா, இப்படி வீணாக்கிட்டியே, நாசமாக்கிட்டியே, குடும்பத்தை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டியே. அப்போ நீங்க அமைதியா இருந்த வரைக்கும் கேட்டாங்க. நீங்க கோவப்பட்ட உடனே உங்க வார்த்தைகளை கேட்கல, உங்க முயற்சிகள் எதுவும் பலனளிக்கல. இதுதான் நீங்க செய்யக்கூடிய தவறு. அப்போ ஏதோ ஒரு மைனஸ் உங்க செய்யக்கூடிய வேலைகளை இருக்கு. ஒரு லிட்டர் பால் தான், பால் ஒரு லிட்டர் பால் சுத்தமா இருக்கு, விஷம் இல்லாம இருக்கு. ஆனா ஒரு சொட்டு விஷம் கலந்துடுச்சுன்னா அந்த ஒரு லிட்டர் பாலும் கெட்டு போயிடுதா இல்லையா? அது மாதிரி தான். அப்போ எல்லாமே சரியா பண்றீங்க, ஆனா ஒரு இடத்துல மட்டும் அதை சரியா கவனிக்கல, இல்லை அந்த இடம் மட்டும் அது மிஸ் ஆயிடுச்சு. அதனால தான் உங்க வாழ்க்கையில அத்தனையும் தவறுகளா நடக்குது. இந்த விஷயத்த நீங்க முடிவு பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி உங்க மனநிலை மாத்துனீங்கன்னா நிச்சயமா நீங்க வெற்றி பெற்றுவீர்கள். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். ரெண்டாவது, கடவுள் நம்மளை பார்க்கலையா, முயற்சி செஞ்சு பலன் இல்லையான்னு சொல்லிட்டீங்க. நீங்க முயற்சி செஞ்சீங்க, ஆனா அதை பாதி வரைக்கும் தான் செஞ்சீங்க, அதுக்கு மேல எந்த முயற்சியும் பண்ணல. அதுக்கப்புறம் ரிசல்ட்டை எதிர்பார்த்ததால உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ப பலனை கடவுள் நம்மளை பார்க்கலையானா, கடவுள் எல்லா மனுஷனையும் பார்க்கிறார். உங்களை மட்டும் இல்லை, கெட்டவனையும் பார்க்கிறாரு, நல்லவனையும் பார்க்கிறாரு. கெட்டவனுக்கு வாய்ப்புகள் நிறைய கொடுக்குறாரு. ஆனா கெட்டவன் கொஞ்சம் மமதையில திரிகிறதால அவன் அதை கண்டுக்கல. கடைசியில கெட்டவன் பார்க்குற நேரத்துல கடவுள் அவனை கண்டுக்கல. ஏன்னா நாம என்ன செய்யறோமோ அது திருப்பி நமக்கே வரும்ல, அது கடவுளுக்கும் பொருந்தும். வீட்டில் சொல்லுவாங்க, எப்பா இவ்வளோ தப்பு பண்ற, சாமியை போய் கும்பிடுப்பா. அது ஏன் வந்து ஒருத்தவங்க மூலமா சொல்றாங்கன்னா, சாமி சொல்லுது, இதுக்கு மேல பண்ணாதடா பாவம், இந்த பாவத்துக்கே நீ இன்னும் பின் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியல, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆடுறியே, அதனால தான்டா வந்து அவங்கள பேச வச்ச, நீ அவங்க பேசுனதை திட்டுன, அவங்கள மதிக்கல, சாமி இல்லைன்னு சொல்லி என்ன கேவலப்படுத்தின, ஆனா சொன்னவங்களையும் பெத்தவங்களையும் நீ கேவலப்படுத்துறியே. அப்ப கடவுள் கெட்டவனுக்கு வாய்ப்பு தராரு, ஆனா கெட்டவன் பயன்படுத்தல. ஆனா அவனுக்கு கஷ்டம் வரும்போது கடவுளை நோக்கி ஓடுறான், ஆனா கடவுள் இவனை கண்டுக்கல. ஸோ நல்லவங்களா இருக்கிற நமக்கு கடவுளோட பார்வை நிச்சயமா இருக்கு. ஆனா கடவுளுக்கு என்ன அப்படின்னா, இப்ப பாதி வரைக்கும் தானே எழுதியிருக்க எக்ஸாமு, மீதி பாதி எழுதுனா தானேப்பா மார்க்கு. நீ இந்த கேள்விக்கு இந்த பதில்கள் எழுதியிருக்க சரி, ஆனா இன்னும் பல கேள்விகள் இருக்கு, அதுக்கு பதில்களை நீ சரியான முறையில் எழுதுனாதான் உனக்கு பாஸ். இப்ப நீ எழுதியிருக்க இதுக்கு வெறும் பத்து மார்க்கு, நீ நாற்பது மார்க் வாங்கினா தானே பாஸ், பத்து மார்க்குக்கு எங்க பாஸ் ஆக போற? அப்போ நீ சரியா முடிக்கல, அதனால நீ தோத்துட்ட. என்னோட பார்வை உன் மேல இருக்கு, நான் பலர் மூலமா உனக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா நீ ஏதோ ஒரு எமோஷ்னலா இல்லை வேற ஏதோ தாட்டை வச்சு நீ சிந்திச்சுக்கிட்டே இருக்க. முதல்ல அந்த நிலையை நீ மாற்று.
இது கடவுளோட பார்வை. அப்ப கடவுள் உங்க மேல வைக்கிறார். இந்த மூணாவது கர்மா. இந்த ஸ்பிரிச்சுவல்ல இருக்கிறவங்க எல்லாம் இப்ப என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உன்னுடைய கர்மா அப்படிப்பட்டது, உன் கர்மா இப்படிப்பட்டது, உன் கர்மாவினால் உன் வாழ்க்கையை நீ இழந்தாய். இதெல்லாம் நான் நிறைய பார்க்கிறேன். இது வந்து உண்மையா அப்படின்னா சத்தியமா இதெல்லாம் வந்து ரீல்ஸ். நம்ம ரீல்ஸ் பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு ரீல்ஸ். நம்ம நாமையே ஒரு விஷம் வைப்பதற்கு உண்டான ஒரு முடிவுகள் இதெல்லாம். நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிற மாதிரி. It's okay. ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கர்மா அப்படின்னா என்ன? இன்னைக்கு என்ன செய்யறனோ அது நாளைக்கு. நான் பிறந்த உடனே எனக்கு கர்மா விதி அதெல்லாம் இல்லை, அது நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அப்போ கர்மா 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 அப்படின்னா உங்க வாழ்க்கையில கர்மா அடிப்படையில நடக்கக்கூடிய விஷயங்களை என்னைக்கோ கடந்துட்டோங்க. ஓகேவா? இப்போ நம்மளுடைய கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமா இருக்கிறதால எந்த முயற்சியும் நம்ம செய்யல, அதனாலதான் தோல்வியை தவிர கர்மா உங்களுக்கு தோல்வி அடைய வைக்குதுன்னு யாராலையும் சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. கர்மான்ற ஒரு ஆள் இல்லைன்றதுக்காக என்ன வேணாலும் அந்த கர்மா மேல பழிய தூக்கி போட்டுக்கிட்டு நீங்க எந்த முயற்சியும் செய்யாம அப்படியே முயற்சியை அரையும் குறையுமா செஞ்சு அரையும் குறையுமா உழைச்சு வெற்றி இல்லை அப்படின்னா இது எல்லாமே கர்மா, என் கர்மா எப்ப தீரும்? இந்த கேள்விகளை நிறைய பேரு என்கிட்ட கேட்குறீங்க. இதற்கு ஒரே பதில் தான், கர்மான்றது உங்களை அழிக்க வந்தது இல்லை. உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச விஷயத்துக்கு கிடைச்ச ஒரு தண்டனை, அவ்வளவுதான். ஒரு ஜெயில் கைதிக்கு ஒரு பத்து வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்கன்னா அவன் பத்து வருஷம் கழிக்கணுன்ற அவசியம் இல்லை. நன்னடத்தையின் மூலமா அவன் வெளியில வருவான். ஸோ கர்மாவும் அப்படிதான். உனக்கு இருபது வருஷம் சிறை தண்டனை இருக்கு அப்படின்னா நீ மறுபடியும் அதே மாதிரி அப்படியே ரூடா இருந்தன்னா இருபது வருஷம் நீ அனுபவிச்சுதான் ஆகணும். நீ கொஞ்சம் நார்மலாயிட்ட அப்படின்னா தேவையில்லை. அப்போ உன் வாழ்க்கையில உன்னோட செயல்கள் உனக்கு தோல்வி அடைய வைக்குதுன்னா கர்ம விதைகள் படி நீ நல்லவனா இருந்து, கர்மாக்குன்னு ஒரு விதி இருக்கு, அந்த விதியின்படி நீ நல்லவனாக இருந்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லவனா இருந்து உன் வாழ்க்கையை நீ ஃபேஸ் பண்ணா கர்மா உன்னை பெருசா எந்த பாதிப்பும் கொடுக்காது. நீ இன்னைக்கு என்னென்னலாம் செய்யறியோ அந்த உழைப்பை இப்போதைக்கு நிறுத்தி வைக்கும்.
இந்த கர்மா முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த உழைப்புக்கு ஏற்ற பலனை நீ பிற்காலத்தில் அனுபவிப்ப. இது புரிஞ்சுக்கோங்க. இப்போ கடவுள் ஒரு நீதிபதி, ஒரு நமக்குன்னு ஒரு டிஃபென்ஸ் வக்கீல் இருப்பாங்க, ஆப்போசிட் வக்கீல் இருப்பாங்க, டிஃபென்ஸ் வக்கீல் இருப்பாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரில் கடவுள் சொல்றது தான் நீதிபதி. அப்போ கர்மா நமக்கு எதிராக அவன் எந்த குற்றம் செஞ்சான், அந்த குற்றம் செஞ்சான், அப்போ நமக்கு நாம வாதாடுறோம் குற்றவாளி வக்கீல் இல்லாமல், இல்லை அது இதுன்னு கடவுள் எழுதுறாரு, ஒவ்வொரு பாயிண்ட்டும் எழுதுறாரு. அப்போ உங்களோட ஒவ்வொரு பாவத்துக்கும் உண்டான தண்டனை நிச்சயம், அதுல மாற்றம் இல்லை. ஆனா நீங்க இப்ப செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தோல்வியில முடியுது அப்படின்னாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா எது எதெல்லாம் உங்களுக்கு இப்போ தோல்வியை கொடுத்ததோ இந்த தோல்வியின் மூலமா பலன்கள் யாரும் இல்லைன்னு நாம நினைக்கிறோம். நாம நினைக்கிறதெல்லாம் உண்மையாயிடாது. முயலுக்கு மூணு கால் அப்படின்னா அது எப்படி உண்மையாயிட முடியும்? நாம நினைச்ச நான் நினைச்சேன்டா மூணு கால் தான் அப்படின்னா நீ என்ன நினைக்கிறது? ரியலா மூ முயலுக்கு நாலு கால் தான், கரெக்டு தானே? அப்ப நாம இதுதான் கர்மா, என் வாழ்க்கை தோத்ததுக்கு காரணம் அவ்வளோ பாவம் செஞ்சிருக்கேன், அதனால எதுவுமே பண்ண வேண்டாம், கர்மா முடியட்டும், அது வரைக்கும் நம்ம உக்காந்துருக்கலாம்னா நீங்க உக்காந்துருக்கையே எந்த காரணம் எல்லா காரணத்தையும் சொல்லி நீ உழைக்காம மற்றவங்களை வம்பு பேசி பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் உனக்கு கர்மா முளைக்குது. அப்போ உனக்கு தண்டனை காலம் இன்னும் அதிகரிக்கும். ஏன்னா நீ சிறைக்குள்ள இருந்து இன்னமும் நீ திருந்தலை, இன்னமும் நீ கஷ்ட எல்லாரையும் கஷ்டப்படுத்தின, உன் மேலே பிளாக் மார்க் இருக்கு, பத்து வருஷம் இல்லை இன்னும் ஒரு வருஷம் சேர்த்து வருது உனக்கு தண்டனை. அப்போ உன்னோட தண்டனை முடியணும்னா இன்னைக்கே இப்போவே உன்னுடைய வேலைகளை நீ சிறப்பாக செய். முதல் விஷயம்தான் உன் வாழ்க்கையில தப்பு பண்ணுச்சு, அது மூலமா தான் நீ தோத்த. வாழ்க்கைன்ற பாடத்தை நீ சரியா படிக்கல, அதனால தோல்வி அடைஞ்ச. அப்போ டீச்சர் மேல தப்பு சொல்லக்கூடாது. அப்போ அந்த டீச்சர் மேல தப்புன்னா அந்த கிளாஸ்ல இருக்கிற ஒரு பையனும் பாஸ் பண்ணியிருக்க மாட்டான். ஆனா எல்லாரும் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, நீ ஒருத்தன் தான் எல்லாத்துலேயும் முட்டை மார்க் வாங்கிட்டு இருக்க. அப்ப டீச்சர் மேல தப்பு இல்லை, உன் மேலதான் தவறு. அப்ப கர்மா மேல தப்பு இல்லை, உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய புத்தியும் உன்னுடைய செயலும் தான் இத்தனை பிரச்சனைக்கு காரணம். இது தெரியாம நீ வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு கடவுளுடைய வார்த்தைகள் இவைகள். சாரி, கர்மாவுடைய வார்த்தைகள் இவைகள். இன்னொரு தடவை கர்மா சொல்லி என் மேல பழிய தூக்கி போட்ட நீ தீந்த. அப்ப இந்த மூணு விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க. எங்க, என்ன, எப்படி, இதுல நாம எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணோம். ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேனே, சொன்ன மாதிரி பண்ணியிருக்கலாமே, போனதை நினைச்சு வருத்தப்படவும் கூடாது.
இது இந்த ஆடியோ கேட்டு முடிச்சவொடனே உங்களுக்கு சந்தோஷம்தான் பிறக்கணும். இப்போ எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுடா, போடா, நான் வாழ்க்கையில ஜெயிப்பேன்டா அப்படின்னு அந்த நம்பிக்கையை உள்ள இறக்கணும். அதை விட்டுட்டு அச்சோ இவ்வளோ நாள் இப்படி பண்ணிட்டேனே, இவ்வளோ நாள் திருத்தாம, அதுக்கு தான் இவங்கெல்லாம் திருந்தலையா, வேண்டாம், இந்த கண்ணீர் வேண்டாம். அடிக்கடி ஏன் அழுகிறீங்க? எவன் ஒருத்தன் அழுகுறானோ அவன் முயற்சி செய்யாததுக்கு லாய்க்கே இல்லாதவன்னு அர்த்தம். எவன் எந்த ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாலும் அவன் தோல்வியை பற்றி அவன் கவலைப்படலையோ அவன் வெற்றியை பற்றி வெற்றி பாதையை நோக்கி போறான்னு அர்த்தம். ஆனால் இன்னைக்கு பல பேர் தோல்வியை நினைச்சு அழுகுறாங்கன்னா அவங்க வெற்றி படிக்கட்டில் இன்னைக்கும் ஏறாத மனிதர்களே. அப்போ இவங்களுக்கு கர்மா அதிகரிக்கும் தானே. கர்மா ஏன் ஒரு மனுஷனுக்கு அதிகரிக்குதுன்னா இதான் காரணம். நீ எதையுமே செய்யலை, இதுக்கு முன்னாடி நீ என்ன செஞ்சியோ அதை மட்டும்தான் செஞ்ச. இதெல்லாம் தான் இங்கே தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில படாத பாடுபட்டுட்டு இருக்குது. ஸோ தென்றல் அடிக்கிற திசை பக்கம்தான் போகணும். புயல் அடிக்கிற திசை பக்கம் போயினா என்ன ஆகும்? நம்ம ஸ்டேபிலிட்டி ஆக முடியாது. அப்படிதான் இங்கே நடக்குது. அதனால் எந்த கவலைகளும் இல்லாமல் வாழணும். ஒன்று, அதை எப்படி வாழணும்? வெற்றியை நோக்கி, நம்பிக்கையை நோக்கி, விடியலை நோக்கி, வெளிச்சத்தை நோக்கி நாம் போகணும், முயற்சி பண்ணணும். ஸோ முயற்சி செய்யும் போது எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். சில பேர் தொழிலில் கூட நான் ரொம்ப மோசமாயிடுச்சுங்க, ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிட்டேங்க, கடையை க்ளோஸ் பண்ணிட்டேங்கன்னு. அப்போ இவங்க வச்சது செஞ்சது எல்லாமே சரி, ஆனால் வச்ச இடம் எப்படிப்பட்டது? ஒன்றும் இல்லை, ஒரு நகை கடையோ ஒரு துணி கடையோ ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குதுன்னா யாரும் போக மாட்டாங்க. நீங்கள் என்னதான் லிஃப்ட் வச்சாலும் போக மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ எப்படின்னா மேலே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு நேரம் இல்லை, கீழே பார்க்குற அளவுக்கு நேரம் இல்லை. எல்லாத்துக்கும் தன்னுடைய பார்வை அசையாமல் மேலேயும் பார்க்காம கீழேயும் பார்க்காம அப்படியே இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட பார்வையில் உங்கள் கடை இருக்குதா? நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அது அவங்க பார்வையில் தென்படுதா? அதை விட்டுட்டு சென்டிமெண்ட்டு அது இது இதெல்லாம் வேலைக்காகாது. சில பேர் சொல்லுவாங்க, அஞ்சு வருஷமாக இருந்துட்டேன், எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட், இந்த இடத்த விட்டு எப்படி போகிறதுன்னா அந்த இடமே உங்களை துரத்தி விட்டுரும், போயிடுப்பா வேண்டாம் அப்படின்னு. அப்போ எல்லா இடத்துலையும் ஜெயிக்கலாம், ஆனால் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குதான்ற ஒரு பேசிக் நாலேஜ் நமக்கு வேணும். நீங்கள் திறமையானவர், நீங்கள் நேர்மையானவர், நீங்கள் நம்பிக்கையானவர், உங்ககிட்ட வச்சிருக்கிற பொருள் எல்லாமே ஜெனிவனானது, உண்மையானது, நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்க. ஆனால் உங்கள் கடை ஏன் ஓடலை அப்படின்னா வச்ச இடம் சரியில்லை. பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்கிற இடத்துல தான் நீங்கள் வச்சுருக்கீங்க. இந்த பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் தொடர்ந்து இந்த பக்கம் போவாங்க வருவாங்க. புதுசாக வரவங்க இருக்காங்களா?
அடிக்கடி வந்து போகக்கூடிய மக்கள் இருக்கிற இடமா பார்த்து நீங்கள் அதை வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா பெரிய ஒரு ஸ்ட்ரீட்டில் வச்சுருந்தாலும் அது மூணாவது ஃப்ளோர் நாலாவது ஃப்ளோர் போனீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் உட்காந்துருக்கணும், வேறு யாரும் வரமாட்டாங்க போக மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம நிறைய தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதை எல்லாத்தையும் நம்ம என்னைக்கு சரியான முறையில் புரிஞ்சுக்கிறோமோ அப்போது நம்ம வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படின்ற பாதைக்கு நாம் போவோம்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் முயற்சிகள் போதலை, அது ஒன்று தான் இதனுடைய தீர்ப்பு. உங்கள் முயற்சிகள் எல்லா இடத்துலையும் நூறு சதவீதம் நீங்கள் அதை மனசில் நினச்சி செஞ்சாதான் அட்லீஸ்ட் ஐம்பது சதவீதமாவது உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்றத நினச்சி உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் சாதிக்கலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.